முருகலா தோசை ஒண்ணு.
என்ன மாப்பிள, ஆளையும் காணோம் பேரையும் காணோம், வேலைக்கு வர காணோம்.
ஊர்ல இருந்து ஆளுங்க வந்திருக்காங்கப்பா, அதனால வர முடியல.
அப்படியா? இந்தாப்பா சர்வர, மாப்பிள்ளை நம்ம கடைக்கு தான் பில்ல சேர்த்துக்கோ.
என்னங்கடா ஆளாளுக்கு வகை வகையா தின்னுபுட்டு நான் தரேன் நான் தரேன்னு போய்கிட்டே இருக்கீங்க. யார் தாண்டா தருவீங்க?
அதுக்குன்னு ஒருத்தன் வராமையா போயிடுவான். வா வா டேபிள் தொட, சீக்கிரம் வா, இலைய போடுவா.
வேற ஏதாவது வேணுமாப்பா?
ஒண்ணும் வேண்டாம்பா, சாப்பிட்டதே போதும். வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி.
யாருது மச்சான்? என் பெரியம்மா பொண்ணு. வணக்கங்க.
வணக்கங்க.
ஏய் வா சர்வர், அவங்க சாப்பிட்டதையும் என் பில்லோட சேர்த்துக்க. ஏய் உட்கார்றா.
ஏலா சரி சரி உட்காருங்க உட்காருங்க.
சர்வர், இவங்க பிள்ளை எங்களோட சேர்த்துக்க.
தம்பி, அண்ணன் இருக்கும்போது
நிறுத்தியா? இவங்க பிள்ளை உன் கூட சேர்க்கணுமா?
ஆமா.
ஜனங்களுக்கு தான் ஒரு கிலோ அரிசி 2 ரூபான்னு கவர்மெண்ட் போடுது. அதை இவங்களும் வாங்கி வச்சு பொங்கல் லெமன் ஆட்டையை போடுறாங்க ஐயா. அப்பா, மெட்ராஸ்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்குள்ள ஓட்டலை நம்பியே வண்டி ஓட்ட வண்டியா இருக்கேன். போற போக்க பார்த்தா கையில இருக்க காசு பணம்லாம் கரைஞ்சிரும் போல் இருக்கேன். சமாளிப்போம். சர்வர் வாய வேகமா
என்ன வேணும்?
இலைய போட்டாப்புல உன் ஜவுரியத்துக்கு தின்றுமா? எங்க இஷ்டத்துக்கு என்ன வேணுமோ அதான் சாப்பிடுவோம் நாங்க.
அதைத்தாயா கேக்குது, என்ன வேணும்?
ஒரே ஒரு காப்பி வேணும். ஆமா.
ஒரு காப்பி.
ஓ, காப்பின்னு சொன்னோம்ல, மறுபடியும் இலைய போட்டு போறேன், ஊத்தி அணக்க போறோம், எடுத்துட்டு போயா.
இந்த ஆளுக்கு ஒரு காப்பி.
சாப்பிடுற இடத்துல ஏன்டா இந்த அழுத்த அழுத்துற? எப்படி சாப்பிட முடியும்?
நீ மட்டும் அந்த அழுத்த அழுத்துற, நான் அழுத்த கூடாதா? குடுக்கறத குடிச்சிட்டு போயா.
நடைமுறையே சரியில்லையே, திமிரு பிடிச்ச பயவில்லையா இருக்குமோ?
ஏன் நொண்டுபுலி,
பாண்டி வாயா, என்ன எந்த ஊர்ல இருக்க?
நான் தான் நம்ம ஊரை விட்டு வந்து மெட்ராஸ்ல செட்டில் ஆயிட்டேன்ல.
அப்படியா? ஆமா, என்ன வியாபாரம் பண்ற?
அது இங்க பெரிய பெரிய பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
பெரிய பெரிய பிசினஸ்? என்ன பிசினஸ்யா?
அது வந்து பல பல பிசினஸ்பா.
உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா.
இந்தாயா காப்பி, இந்தா உன் பில்லு.
அட பாவி, தெரிஞ்சவன் அவன் பிள்ளை என் பேர்ல வாங்கினா 1570 ரூபாய்க்கு திருட்டு போயிட்டானுங்களே. இவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
பெரிய பெரிய பிசினஸ் எல்லாம் பண்றேன்றா, இவன் கூட சேர்ந்து செட்டாயி அப்படியே வண்டியை ஓட்டிட வேண்டியதுதான். அவன் பிள்ளை நம்ம கட்டிட்டா அப்படியே ஒட்டிடலாம். பாண்டி, என்ன கையில பில்லு எதுக்கு நீ வச்சிருக்க?
பில்லுப்பா.
குடியேண்டா.
இல்லப்பா, நான் கட்டிக்கிறேன்ப்பா.
அட நான் கட்டணப்பா, குடுப்பா. ஏண்டப்பா இந்த பில்ல என் பில்லோட சேர்த்து போடுப்பா.
<laughs> நீமா?
என்ன நீயுமா? ஆமா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. ஒரு ஊருக்கு அரங்க நம்ம ரெண்டு பேரும். உனக்கு நான் பில்லு கட்டினா ஒரு மனுஷனா மூஞ்சில முடிக்க முடியுமா? சரியான டொச்சா பயலா இருக்கு,
ஏப்பா இந்தா பில்லு.
அறிவே இல்லப்பா உனக்கு. 1573.
எங்க அவன்?
அவன் அப்பயே போயிட்டான்.
என்ன அது 1573 ரூபா போட்டிருக்க, அம்புட்டு கத்துட்டு இருக்காமே.
அவன் தின்னது கொஞ்சம் தான். அவனுக்கு முன்னால 7-8 குருப்பு சாப்பிட்டு அவன் தலையில பில்ல கட்டிட்டு போயிட்டாங்க. அவன் யார் தலையில பில்ல கட்டலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நீ ரொம்ப பீத்தலா ஓந்தலைய கொண்டாந்து கொடுத்தியே. இப்ப பில்லு கட்ட வேண்டியதுதான். கற்றி மாப்ள.
ஏய், இந்த பாரு, என்ன ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
நான் இவ்வளவு பணம்லாம் கட்ட முடியாதா?
கட்டலாம் வெளியே போக முடியாதுடி.
என்னடா செஞ்சுருவ? என்னடா செஞ்சிருவ?
முதலாளி முதலாளி முதலாளி,
யாரா முதலாளி? வர சொல்றா அவன, பாத்ரூம்ல அவன வர சொல்றாங்க. யோ, நீ எங்க இங்க வந்த?
ஏன் ஹோட்டலுக்கு நான் வராம வேற எவன் வருவான்?
அப்ப அந்த பூத்து
பூத் என்னடா பூத்து? பூத்து கடை, பூட்டு கடை, பூ கடை, புடவை கடை, புண்ணாக்கு கடை, பொறிகடலை கடை, இப்படி பூனாவில ஏகப்பட்ட கடை இந்த ஊர்ல எனக்கு இருக்குடா. ஆமா, இங்க என்ன விவகாரம்?
நான் சொல்றேன்யா, நான் சொல்றேன். உன் ஆளு என்கிட்ட எக்கச்சக்கமா பணம் கட்டி ஏமாத்த பாக்குறான்.
நான் ஒண்ணும் ஏமாத்தல முதலாளி. இவன் வந்து 1573 ரூபாய்க்கு தின்னுட்டு பில்லு கட்ட மாட்டேங்கிறான்.
ஏய், நான் ஏமாத்துறேன் உன்னைய? உங்க
ஏண்டா அன்னைக்கு என்கிட்ட 500 ரூபா விட்டதுக்காக இப்ப 1500 ரூபாய்க்கு தின்னுட்டு அதை ஈடுகட்ட பாக்குறியா?
அதத்தாயா நான் கேட்கிறேன். அன்னைக்கு நீ என்கிட்ட 500 ரூபாய் ஏமாத்துன அன்னைக்கே உன்னை நைட்டோட நைட்டா வந்து கொலை பண்ணி இருப்பேன். பொழைச்சு போய் தொலைன்னு விட்டேன். இன்னைக்கு இவனை விட்டு ஆயிரக்கணக்கா ஏமாத்த பாக்குறியா? அம்மன் ஜல்லி வாங்க முடியாது என்கிட்ட உன்னால.
தர முடியாது, தர முடியாது, அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லணும்.
முடியாது, முடியாதுடா. இங்க என்ன கேட்க போற?
கேட்கிறேன் பாரு. இது என்ன?
உளுந்தவன
இந்த வடையில வேலை மெனக்கட்டு நட்ட நடுவுல எதுக்காக ஓட்ட போட்டாங்கோ?
இந்த பாரு, உனக்கு சேட்டை அதிகமாகி போச்சியா? இதுல ஓட்ட போட்டா என்ன, போடாட்டி என்னையா? இது ஒரு கேள்வியா? இதுக்கு உனக்கு பதில் சொல்ல
பதில் சொல்ல முடியுமா முடியாதா? இல்லைன்னா அசிங்கமா வேற ஒரு கேள்வி கேட்பேன்.
வேணாம் ஐயா, வேணாம். இந்தா. ஐயோ, இந்த ஊர்ல எப்படி எப்படி எல்லாம் பணம் பறிக்கிறாங்க.
எடு.
இந்தாடா, இந்த காசு உங்களுக்கு உருப்படவே உருப்படாது போ.
சம்பாதிக்கிற மவர கட்டைய பாரு.
உண்மைதாயா, பார்க்க கிறுக்க மாதிரி இருந்துக்கிட்டு என்ன மாதிரி சம்பாதிக்கிற நீ. இருக்கட்டும். ஆமா, மதுரை பக்கமெல்லாம் வர்றது உண்டா?
இது வரைக்கும் இல்ல. இப்ப அடுத்த வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு நேர்த்தி கடன், அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் டைம் வரப்போறேன்.
நேத்தி கடலாம் இருக்கா? வா வா வா, மொத்த கடனையும் கழிக்கிறேன். இதாச்சும் சின்ன குச்சி, எங்க ஊர்ல உலக்கே இருக்குடி. வா.
உங்க ஊர்ல உலக்கையெல்லாம் இருக்குதா? இப்ப எக்கச்சக்கமா மாட்டலாம் பாரு. அந்த உலக்கைய கண்டுபிடிச்சது யாரு?
அட பாவி, தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
காப்பி குடிச்சிட்டு போங்க சார்.
காப்பி எடுத்து தலையில ஊத்துறா. எடுபட்ட பயல, எடுபட்ட பயல, கொலை பண்ணிருவேன் அப்படி பாருங்க. காப்பி காப்பியா காப்பி.